கோபாலபுர குடும்பம் நம்ம மட்டும்தான், நம்ம குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்கணும் முடிய மற்ற எந்த குடும்பமும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒரே சிந்தனை தான் ஸ்டாலின் இருக்கு. இங்க நடக்கிறது ஆட்சி கிடையாது, இது மோசமான காட்சி. டாஸ்மாக்ல மட்டுமே கவனம் செலுத்துறாரு மு.க. ஸ்டாலின். அதுல மட்டும்தான் 40,000 கோடி 50,000 கோடி நீ வித்து அது நல்லா கொள்ளடிக்கிறான். அடுத்ததா பார்த்தோன்னா தன்னோட மகன் உதயநிதி ஸ்டாலினை மட்டும் வளர்த்து விடணும்னு ஆசைப்படுறார். எல்லாம் உதயநிதி இளந்தலைவர் இளந்தலைவர், அப்ப ஸ்டாலினுக்கு இளம் தலைவரா? ஸ்டாலினுக்கு வயசாச்சுன்னு நீங்களே சொல்றீங்களா? இப்போ நீங்க எங்க தலைவரை தப்பா விமர்சனம் பண்ணும்போது உங்க தலைவரையும் நாங்க அப்படிதான் பண்ணுவோம். did for date, பழிக்கு பழி தான், வேற வழியே கிடையாது. நாங்க பொறுத்து பொறுத்து பார்த்தோம், சிவிலைஸ்டு பாலிடிக்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறோம். இன்னைக்கும் நாங்கள் சிவிலைஸ்டு தான் இருக்கோம். நாங்களா வந்துட்டு மோசமான விமர்சனம் பண்ண மாட்டோம். ஆனா எங்க தலைவர் அண்ணாமலை அவர்களையும் எங்க பிரதமர் ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி அவர்களையும் நீங்க அவ்வளவு மோசமா பேசும்போது அப்ப எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நாங்களும் அப்படிதான் பேசுவோம். திமுக ஆட்சி எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. இது ஆட்சியே என்ன? அது பல்வேறு காட்சிகள்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. ஆட்சியே நடக்குது, அட்டூழியம் தான் நடக்குது, அராஜகம் தான் நடக்குது. எவ்வளவு அராஜகம் நடந்துட்டு இருக்கு. 2 போலீஸை ஒரு 7-8 அயோக்கியர்கள் ரவுடி பசங்க போதையில அடி என்ன அடிக்கிறானுங்க, கீழே போட்டு மிதிக்கிறானுங்க. ஒரு பெரிய தடி எடுத்துட்டு வந்துட்டு போலீஸை அடிக்கிறாங்க, போலீஸே அடிக்கிறாங்க. ஒரு இளைஞர் பஸ்ல போயிட்டு இருக்காரு, அவரை இழுத்து போட்டு வெட்டுறானுங்க. ஒரு அட்வொகேட்டை பட்ட பகல்ல எல்லாரும் முன்னாடியும் ஒருத்தன் வெட்டுறான். டாக்டரு சென்னையில, அதுவும் டாக்டரை உள்ள போய் கத்தியால குத்துறாங்க. இதெல்லாம் ஆட்சியா? பேப்பரை திறந்தா டெய்லியும் கொலை கொலை கொலை, எங்க பார்த்தாலும் செயின் ஸ்நாச்சிங். தாய்மார்கள் நிம்மதியா வாழ முடியுதா? நிறைய இடத்துல பார்த்தோம்னா பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் எதிராக மோசமான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு, வன்முறை நடந்துகிட்டே இருக்கு. திமுக இருக்கக்கூடிய ஸ்டாலினோட தங்கச்சி கனிமொழி அவர்களே சொல்றாங்க, பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் எதிராக நிறைய எங்க பார்த்தாலும் வன்முறை நடந்துகிட்டு இருக்கு. ஆட்சி யார் ஆட்சி நடக்குது? திமுகவோட மு.க. ஸ்டாலின் ஆட்சி தானே நடக்குது. என்ன பண்றீங்க இதெல்லாம் கட்டுப்படுத்தாம? சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சராவது நல்லா இருக்காது அப்படின்னா நல்லா இருக்கானா? நிறைய ஸ்கூல்ஸை பத்தி நியூஸ் வந்துட்டே இருக்கு. காம்பவுண்டு சுவர் இல்லை. அதனால என்ன ஆகுதுன்னா நைட்டு நைட்டு இந்த கருணாநிதி சாராயத்தை திறந்து விட்டார்ல, டாஸ்மாக்ல சரக்கு வாங்கிட்டு போயிட்டு இந்த காம்பவுண்டு இல்லாத ஸ்கூல்ல போய் உட்காந்து தண்ணி அடிக்கிறானுங்க. தண்ணி அடிக்கிறவன் சுத்தமாகவும் அந்த இடத்த வச்சிருப்பான், பாட்டில் அப்படியே போட்டு போயிடுவான், தண்ணி அடிச்சுட்டு தப்பு தப்பான விஷயத்தை அங்கே செய்வான். அந்த இடத்துல மோசமான துர்நாற்றம் வீசக்கூடிய அந்த இடத்துல மறுநாள் வந்துட்டு பள்ளி குழந்தைகள் படிக்கணும். எப்படி படிக்க முடியும்? இன்னைக்கும் தமிழ்நாட்டில் பல இடத்துல பார்க்குறோம், மரத்தடியில் உட்காந்து குழந்தைகளை படிக்கிறாங்க.
பல்வேறு இடத்துல பார்த்தோம்னா டீச்சர்ஸ் கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல்ல வாட்ச்மேன் இல்லைங்க. நீங்க பிரைவேட் ஸ்கூல்ஸ் எவ்வளோ இருக்கு, அங்கெல்லாம் வாட்ச்மேன் இல்லாமல் இருப்பாங்களா? பிரைவேட் ஸ்கூல்ல வாட்ச்மேனை தாண்டி யாராச்சும் உள்ள போக முடியுமா? ஆனால் இன்னைக்கு தஞ்சாவூர் பக்கத்தில் என்ன நடந்துச்சு? கவர்மெண்ட் ஸ்கூல்ல வாட்ச்மேன் இல்லை. அதனால ஒருத்தன் வெளியிலேருந்து கத்தி எடுத்துட்டு உள்ள போய் ஸ்கூல் டீச்சர் ஒருத்தங்களை கத்தியால குத்தி கொன்னுட்டான். மாணவர்கள்லாம் இருக்கிறாங்க, டீச்சர்ஸ்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் மிரண்டு போய் கிடக்குறாங்க. முறையா கல்வித்தரம் இருக்குதா? டீச்சர்ஸுக்கு பாதுகாப்பு இருக்கா? டாக்டர்ஸுக்கு பாதுகாப்பு இருக்கா? அட்வொகேட்ஸுக்கு பாதுகாப்பு இருக்கா? போலீஸ்க்கு பாதுகாப்பு இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இளைஞர்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பெரியவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? வீட்டில் தனியாக ஒரு பெரியவரோ ஒரு பாட்டியே இருக்க முடியுதா? அவங்கள கொன்னுட்டு அங்கே உள்ளதெல்லாம் எடுத்துட்டு போயிடுறான். டெய்லி நியூஸ் வருதா இல்லையா? அட 1-2 நடந்துச்சுன்னா இதுக்கெல்லாம் அரசாங்கம் என்ன பண்ண முடியும்? நடந்தப்புறம் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், அதானே பண்ண முடியும்னு சொல்லலாம். எவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு, தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்கு. ஸ்டாலின் இப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்கிறாரு? ஸ்டாலின் ஆட்சி வந்து இத்தனை வருஷம் ஆகுதுல, 3 வருஷம் முடிச்சு 4 வருஷம் முடிய போகுது. கிட்டத்தட்ட 8000 வேகன்சிஸ் காலேஜில் ப்ரொஃபசர்ஸ் வேகன்சி இருக்கு. நிறைய பேர் வேலை இல்லாம படிச்சுட்டு பிஹெச்டி வரைக்கும் BSc, MSc, PhD, BCom, MCom, PhD, BA, MA, PhD இப்படி படிச்சுட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. எம்ஏ படிச்சுட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க, லா படிச்சுட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் மட்டுமே 8000 ப்ரொஃபசர்ஸ் வேகன்சிஸ் இருக்குங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் இன்னும் ஒன்று கூட ஃபுல்ஃபில் பண்ணல, ரெக்ரூட்மெண்ட்டே நடக்கவே இல்லை. 4 வருஷம் ஆட்சி நடந்துருச்சு. எப்போ இதெல்லாம் பண்ண போறாங்க? எத்தனையோ ஸ்கூல்ல வந்துட்டு பார்ட் டைம் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஃபுல் டைமாக ஆக்கிறதா இவங்க சொன்னாங்க, அது நடக்கவே இல்லை. அரசு ஊழியர்களுக்கெல்லாம் பழைய ஓய்வூதியம் சொன்னாங்க, நடக்கவே இல்லை. ஸ்டூடெண்ட்ஸுக்கு எஜுகேஷன் லோன்லாம் தள்ளுபடி பண்ணப்படும்னாங்க, நடக்கவே இல்லை. எந்த வாக்குறுதியும் இவங்க முழுசா நிறைவேற்றிருக்கிறாங்க? அட ஒன்றும் இல்லைங்க, கேஸ் இருக்குல்ல, சிலிண்டர், கேஸ் சிலிண்டர், ஒரு சிலிண்டருக்கு 100 ரூபா நாங்கள் வந்துட்டு மானியம் கொடுப்போம்னு ஸ்டாலின் சொன்னார். வெறும் 100 ரூபா ஒரு சிலிண்டருக்கு. அட 2 மாசத்துக்கு ஒரு டைம், 3 மாசத்துக்கு ஒரு டைம் தானே ஒவ்வொரு குடும்பத்திலையும் வந்துட்டு சிலிண்டர் வாங்குறாங்க. அதுக்கு 100 ரூபா குறை பண்ணீங்களே, குறைச்சிங்களா? குறைக்கவே இல்லை. என்ன சார் செஞ்சிருக்கீங்க? எதுவுமே பண்ணல. நிறைய ஸ்கூல்ஸ்ல வேகன்சிஸ் இருக்கு, காலேஜில் வேகன்சிஸ் இருக்கு. டாக்டர்ஸ் கவர்மெண்ட்ல கவர்மெண்ட் டாக்டர்ஸ் நிறைய பேர் வந்துட்டு கொஞ்சம் லெத்தாஜிக்கா இருக்கிறதுக்கு காரணம் இல்லை பேஷண்ட்டு எடுத்தெறிஞ்சு பேசுறதுக்கு என்ன சார் காரணம்? அவங்களுக்கு ஓவர் டியூட்டி சார். அவங்களும் மனுஷன் தானே, டாக்டராக இருந்தால் கூட எவ்வளோ வேலை பார்ப்பாங்க? ஆயிரக்கணக்கான வேகன்சிஸ் டாக்டர்ஸ் வேகன்சிஸ் இருக்கு, நர்சஸ் வேகன்சிஸ் இருக்கு. அதே போல் இபி டிபார்ட்மெண்ட்ல எலக்ட்ரிசிட்டி இருக்குல்ல, எலக்ட்ரிசிட்டியில் பார்த்து எலக்ட்ரிசிட்டி போர்டில் அவ்வளோ வேகன்சிஸ் இருக்கு, கண்டக்டர் வேகன்சிஸ் அவ்வளோ இருக்கு, டிரைவர் வேகன்சிஸ் இருக்கு. எதுவுமே பண்ணலை. டாஸ்மாக்கில் மட்டுமே கவனம் செலுத்துறாரு மு க ஸ்டாலின். அதில் மட்டும்தான் 40,000 கோடி 50,000 கோடி விற்று அது நல்லா கொள்ளடிக்கிறான். அடுத்ததாக பார்த்தோன்னா தன்னோட மகன் உதயநிதி ஸ்டாலின் மட்டும் வளர்த்து விடணும்னு ஆசைப்படுறார். எல்லாம் உதயநிதி இளந்தலைவர் இளந்தலைவர். அப்போ ஸ்டாலினுக்கு இளம் தலைவரா? ஸ்டாலினுக்கு வயசாச்சுன்னு நீங்களே சொல்றீங்களா?
ஸ்டாலின் உதயநிதியை வளர்த்துறதுல மட்டுமே கவனம் செலுத்திட்டு இருக்கிறார். எங்க பார்த்தாலும் உதயநிதி உதயநிதி உதயநிதி. ஸ்டாலின் போறதில்லை மோஸ்ட்லி. எங்கேயாச்சும் போனால் ஃபோட்டோ செட்டு மட்டும் எடுக்க போறார். இப்போ இந்த குழந்தைகளை போய் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு சார் அப்படி போங்க சார் இப்படி போங்க சார் சொல்லி கொடுத்தாங்க. அதை கூட சரியாக பண்ணாமல் கீழே விழுந்துட்டார். என்னங்க கீழே விழுந்ததெல்லாம் குறை சொல்றீங்கன்னா நாங்கள் அதை விமர்சனம் பண்ண கஷ்டமா இருக்கு, தயங்குறோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர், ஒப்பற்ற நம்பிக்கை நட்சத்திரம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தனது சொந்த விவசாய நிலத்துல ஆடு வளர்க்குறேன்னு சொன்னார். என்னங்க தப்பு? விவசாயம் பண்றாரு, ஆடு வளர்க்குறாரு. நாங்களும் கிராமத்தில் ஆடு வளர்ப்போம், மாடு வளர்ப்போம், விவசாயம் பண்ணுவோம், என்ன தப்பு? அவர் ஆடு வளர்க்குறாருங்கிற ஒரே காரணத்துக்காக ஆடு அண்ணாமலைன்னு திமுக காரன் சொன்னானா இல்லையா? உதயநிதியை சொன்னாரா இல்லையா? இப்போ நீங்க எங்க தலைவரை தப்பா விமர்சனம் பண்ணும்போது உங்க தலைவரையும் நாங்கள் அப்படிதான் பண்ணுவோம். did for date, பழிக்கு பழி தான், வேற வழியே கிடையாது. நாங்கள் பொறுத்து பொறுத்து பார்த்தோம், சிவிலைஸ்டு பாலிடிக்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறோம். இன்னைக்கும் நாங்கள் சிவிலைஸ்டு தான் இருக்கோம். நாங்களா வந்துட்டு மோசமான விமர்சனம் பண்ண மாட்டோம். ஆனால் எங்க தலைவர் அண்ணாமலை அவர்களையும் எங்க பிரதமர் ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி அவர்களையும் நீங்க அவ்வளவு மோசமா பேசும்போது அப்ப எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நாங்களும் அப்படிதான் பேசுவோம். கிளந்தலைவர் தான் சொல்லுவோம், கீழே விழுந்தாதான் கலாய்க்கத்தான் செய்வோம். நீங்க சரியா இருங்க, நாங்களும் சரியா இருக்கிறோம். இவங்க ஆட்சியை ஒழுங்கா பண்றதுல தன்னோட மகனை மட்டுமே வளர்த்து விட விரும்புறார். இப்ப கூட பாருங்க, ஜார்க்கண்டுக்கு உதயநிதி அனுப்பி வச்சிருக்கிறாரு. இங்க படத்துல நடிக்க வச்சு அப்புறமா வந்துட்டு பாலிடிக்ஸை கொண்டு வந்து டெபுட்டி சிஎம் ஆக்கி பிரபலமாக்குனாங்களே, அகில இந்திய லெவல்ல பிரபலமாக்கணுங்கிறதுக்காக அங்க போறார். அங்க கூட பாருங்க, தமிழ்நாட்டோட டெபுட்டி சிஎம் உதயநிதி போயிட்டு அங்க காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு கை கொடுக்குறாரு. இவர் நின்றுட்டு கை கொடுக்குறாரு, அவர் உட்காந்துட்டு எந்திரிக்கவே இல்லைங்க. வெறும் திமுக காரனா உதயநிதி அங்க போயிருந்து அவருக்கு மரியாதை கொடுக்கலன்னா நாங்க கண்டுக்க மாட்டோம். எங்களுக்கு பிடிக்கலனா கூட இங்க தான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நாங்கள் விமர்சனம் பண்ணுவோம். தமிழ்நாட்டை தாண்டி போகும்போது அவர் டிஎம்கே காரர்ல உதயநிதி, எங்க தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர், எங்க துணை முதலமைச்சர் நின்று கை கொடுக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராகுல் காந்தி எந்திரிச்சு நின்று கை கொடுக்கணுமா இல்லையா? ஒருவேளை அவருக்கு வயசா இருந்தா கூட வயசானவர் எந்திரிக்க முடியாதுன்னு சொல்லலாம். இவருக்கு எத்தனை வயசு? கிட்டத்தட்ட ஈக்குவல் வயசு தானே ரெண்டு பேரும். உட்காந்துக்கிட்டு நக்கலா அப்படி உட்காந்துட்டே கை கொடுக்குறாரு. திமுக அந்த தன்மானம் சுயமரியாதைலாம் இங்கே தான் பேசுவான். அங்க போய் பேசணும்ல, என்னையா ராகுல் என்ன தமிழ்நாட்டில் எங்க தோல்ல தானே ஏறிக்கிட்டு இருக்கிற, எங்களை வச்சு தான் உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டும், நான் கை கொடுக்குறேன் நீ உட்காந்துட்டே இருக்க, எந்திரியா அப்படி சொல்லணும்ல, அதுக்கு தைரியம் இருக்கா? இங்க வந்துட்டு தான் நரேந்திர மோடி சும்மா அங்க பேசுறது, மோடிக்கு தமிழ் தெரியாது, நம்ம ஹிந்தியில பேசல, நம்ம இங்க தமிழ்ல பேசணும்னா அவர் கண்டுக்க மாட்டாரு அப்படின்னு. ராகுல் காந்திட்ட பேச வேண்டாம், சுயமரியாதை அங்கெல்லாம் இருந்திருக்கணும், தன்மானம் அங்கெல்லாம் இருந்திருக்கணும். எனக்கு கொதிக்குது, எங்க தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் அந்த இடத்துல டிஎம்கே காரன் இல்லை, தன்னோட மகனை இந்த அகில இந்திய லெவலில் பிரபலப்படுத்துறதுக்காக அங்க அனுப்புனாரு. ஆனா உதயநிதி அங்க போயிட்டு காங்கிரஸ் கட்சியால அங்க ராகுல் காந்தியால அவமானப்பட்டு நிற்கிறார். ஸோ இப்போ ஸ்டாலினுக்கு பார்த்தோம்னா தமிழ்நாட்டிலையும் தான் பிள்ளைய வந்துட்டு வளர்த்து விடணும், பிரபலமாக்கணும், அகில இந்திய லெவல்லையும் தான் பிள்ளைய வந்துட்டு பிரபலமாக்கணும், வளர்த்து விடணும். இதுதான் நோக்கமா இருக்க ஒழிய டாஸ்மாக் மூலமா மக்களை குடிக்க வச்சு தமிழச்சியோட தாலியை அறுக்கணும் ஒழிய எவன் குடும்பம் எப்படி போனான்னா, எவன் சின்ன வயசுலேயே செத்தானா, எவன் தாலி அறுத்தானா, நமக்கு பணம் வந்தா போதும், சாராய ஃபேக்டரியெல்லாம் நம்ம கட்சிக்காரன் தான் நிறைய நடத்துறான், அது மூலம் நமக்கு கமிஷன் வருது, அது போதும் சொல்லிட்டு மக்களுக்கு தேவையான எதுவுமே செய்யறதே கிடையாது. மக்கள் நலன் ஸ்டாலினுக்கு முக்கியம் இல்லை, திமுகவுக்கு முக்கியம் இல்லை, மக்களோட பாதுகாப்பு முக்கியம் இல்லை. நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும், ப்ரொஃபஸர் வேலை, டீச்சர் வேலை, டாக்டர் வேலை, கண்டக்டர் வேலை, டிரைவர் வேலை, நர்ஸ் வேலை, இப்படி வேலை கொடுக்கணும், அது முக்கியம் கிடையாது. தான் குடும்பம் நல்லா இருக்கணும். டாஸ்மாக் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் மூலமா கோடி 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 கோடியா கொள்ளடிக்கணும். கொள்ளடிக்கிற பணத்தை வச்சு வடநாட்டு பீகாரை சார்ந்த அந்த பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து அவருக்கு கோடி கோடியாக காசு கொடுத்து எலெக்ஷன்ல சும்மா அப்படியே விளம்பரப்படுத்தி நம்ம ஜெயிச்சிடணும். மக்களோட தமிழர்களோட வறுமையை பயன்படுத்தி 500 1000 கொடுத்து ஓட்டு வாங்கிடணும். மறுபடியும் நம்ம கொள்ளடிக்கணும். நாம் எப்படி செய்யமானமோ, நம்ம அப்பா எப்படி செய்ய மறந்தாரோ அதே போல தொடர்ந்து நம்ம குடும்பத்தில் மட்டும்தான் செய்ய வரணும். ஜனநாயகத்துக்கு விரோதமாக செயல்பட்டு சர்வாதிகாரமாக மன்னராட்சி போல நம்ம மட்டும்தான் நல்லா இருக்கணும். கோபாலபுர குடும்பம் நம்ம மட்டும்தான், நம்ம குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்கணும் முடிய மற்ற எந்த குடும்பமும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒரே சிந்தனை தான் ஸ்டாலின் இருக்கு. இங்க நடக்கிறது ஆட்சி கிடையாது, இது மோசமான காட்சி.